ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி ரூம்ல ரொம்ப கவலையோட உட்காந்துருக்காங்க. வெண்பா குட்டி அங்கேருந்து வந்து மல்லியம்மா வாங்க மல்லியம்மா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மல்லி எனக்கு வேணாமா, நீ போய் சாப்பிடு அப்படின்னு வெண்பா குட்டிகிட்ட சொல்றாங்க. அப்பயும் வெண்பா குட்டி கேட்காம அடம் பிடிச்சி இல்லை நீங்க வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மல்லி என்ன சொல்றாங்க, யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ரேணுகாவுக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. ரேணுகா எந்திரிச்சு ரூமுக்கு வந்து வெண்பா நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வெண்பா இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீ வந்து சாப்பிடு, நான் உனக்கு சாப்பாடு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வெண்பா குட்டி சொல்றாங்க, இல்லை நீங்க போங்க நான் மல்லியம்மா கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நீ வர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெண்பா குட்டியும் அடம் பிடிச்சிட்டு இல்லை இல்லை நான் மல்லியம்மா கூட தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரேணுகா வெண்பா குட்டியை அடிக்க கை ஓங்குறாங்க. அதை மல்லி தடுத்துட்டு, வெண்பா என் பொண்ணு, வெண்பா விஷயத்துல மட்டும் நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஏன் கண்ணு முன்னாடியே வெண்பாவை கை ஓங்க பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை நல்லா பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இது எதையுமே கவனிக்காம விஜய் ஹால்ல உட்காந்து ஹாயா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சாங் ஓடுது. அதை பார்த்துட்டு இதே மாதிரியே மல்லியும் ரேணுகாவும் ஒன்னா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்ல வர்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கற்பனை பண்ணி கனவு கண்டுகிட்டு உட்காந்துருக்காரு விஜய் சாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.